ஹலோ காய்ஸ், இன்றைக்கி ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்திருக்கேன். இப்போது நம்ம எங்கே வந்தோன்னா சீர்காழி டு பூம்புகார் லைன், பூம்புகார், கருவி, தரங்கம்பாடி, பொறையார் ஃபுல்லாக அப்படியே இந்த பக்கம். அது அப்படின்னா இந்த லைன். அது இந்த பக்கம் போனால் பூம்புகார், கருவி, பூம்புகார், இது தரங்கம்பாடி, காரைக்கால், இந்த லைன். அப்படியே இந்த பக்கம் பார்த்தோன்னா சீர்காழி, சிதம்பரம், அப்படியே இந்த லைனுங்க. இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். காத்தாயி அம்மன் சொல்லிட்டு ஒரு கோயில். உள்ளே ஐயனார் சாமி வந்து வேறு லெவலுங்க. காட்டுறேன், உள்ளே போயிட்டு காட்டுறேன் பாருங்க. நல்ல பெரிய ஹைட்டு, நல்லா ஆக்ரோஷமான முகம், வேறு லெவல் கம்பீரம். இருங்க காட்டுறேன். இன்றைக்கி ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுங்க. வாழை மரம்லாம் கட்டியிருக்காங்க. வாழை மரத்தை பார்த்தீங்களா? இந்த வாழை மரம்லாம் கட்டினா தாங்க ஒரு ஃபங்க்ஷனுங்கிற ஒரு இதே தெரியுதுல்ல. சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு வாழை மரம் கட்டியிருந்தாங்கன்னா அங்கே ஃபங்க்ஷன் நடக்குது அப்படிங்கிற ஒரு மங்களகரமாக. ஆனால் எதுவும் இல்லாமல் இருந்ததுன்னா ஒரு நார்மலான தேதி மாதிரி தான், நார்மலான நாட்கள் மாதிரி தான் இருக்கும். வாழை மரத்துக்கு அவ்வளோ ஒரு மகத்துவங்க. இதுதாங்க அந்த ஐயனார் சாமி. எப்படியும் ஒரு 20 அடி ஹைட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். மேலே ஏணி மரம் போட்டு தாங்க டாப்லலாம் அபிஷேகம் பண்ணணுன்னா ஏணி மரம் தெரியுதுங்களா? ஏணி மரம் போட்டு தான் அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அந்தளவு ஹைட்டு. அதுக்கப்புறம் இருந்தாலும் ஒரு 3, 5, 6 சாமி இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்றும் ஒரு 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 இதுக்கு ஒரு ஒரு பேருங்க. ஆக்சுவலாக இந்த பெரிய சாமிக்கு பேர் வாழ்முனி அப்படின்னு சொல்கிறாங்க, ஸ்ரீ வாழ்முனி. அதுக்கப்புறம் அந்த லைனாக இருக்குது பாருங்கள், இருங்க கிட்ட போய் காமிக்கிறேன். ஆக்சுவலாக ஒரு ஒரு சாமிக்கும் ஒரு ஒரு பேர் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது வந்து ஸ்ரீ முத்துமுனி, செகண்ட் உள்ளது ஸ்ரீ கரும்புனி, தேர்டு உள்ளது ஸ்ரீ செம்புனி, ஃபோர்த்து உள்ளது ஸ்ரீ பவழமுனி, ஃபிஃப்த்து ஒன்று ஸ்ரீ ஜண்டாமுனி, சிக்ஸ்த்து ஒன்று ஸ்ரீ ஜடாய்முனி. அந்த மாதிரி ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குங்க. ஆக்சுவலாக நானே இன்றைக்கி தாங்க இவ்வளோ பேர் இருக்கிறது இன்றைக்கி தாங்க கேள்விப்படுறேன். ஜஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கருப்பண்ண சாமி, அவ்வளோதான். எல்லா சாமிக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கிறது எனக்கு இன்றைக்கி தான் தெரியுது. எப்படி வேறு லெவலாக இல்லை? கத்தியெல்லாம் நல்லா ஷார்ப்பாக இருக்குங்க. எல்லாம் ஒரிஜினல் கத்திங்க. சாமியை பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய சாமி பார்த்தீங்களா இல்லையா? ஃபஸ்ட் டைம் நானும் இவ்வளோ பெரிய சாமி, அதான் நான் ஆக்சுவலாக நான் கோயிலுக்கு வந்த கோயிலில் இவ்வளோ பெரிய சாமி இருந்து நான் இப்போ தான் பார்க்குறேன். நல்ல பெரிய ஹைட்டான சாமி. உள்ள நிறையா சின்ன சின்ன சாமிலாம் இருக்குங்க. காட்டுறேன் இருங்களா.
ஐயோ, புழுதியை கலப்பிட்டு வராருங்க. இந்த கார்லாம் போனாலே ஹெல்மெட்டு இல்லைனாலே செத்தவங்க, தொலைஞ்சவங்க. முகம் ஃபுல்லாக மண். பாருங்க, சவுக்கு மரத்தெல்லாம் பார்த்துருக்கீங்களா? சவுக்கு தோப்பு. தூரத்தில் ஒரு மாட்டு வண்டி தெரியுது பாருங்க. கொஞ்சம் இப்போல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குங்க அந்த மாட்டு வண்டிலாம் பார்க்கும்போது. இதுக்கு முன்னாடி நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது அவ்வளோ மாட்டு வண்டிகள் இருந்துச்சு. இப்போலாம் மாட்டு வண்டியை பார்க்குறதே பெரிய அரிதாக இருக்குங்க. குளத்தை பார்த்தீங்களா? உங்கள் ஊர்லலாம் குளம் இருக்கா? குளம் இருக்கும், குளத்துல தண்ணி இருக்குமா? ஸோ இந்த மாதிரி குளத்தை கொஞ்சம் தூர்வாரி இந்த மாதிரி தண்ணி தேங்கி நிற்கிற மாதிரி உங்கள் ஊர் குளங்கள்லாம் கொஞ்சம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஐ மீன் எல்லா குளங்களையும். எங்கள் ஊர்லேயும் தண்ணி இல்லை. வரும்போது குளத்துல தண்ணி கிடக்குது, பார்க்க கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. எந்த குளத்துலையும் தண்ணி இல்லைங்க. ஆக்சுவலாக எந்த குளத்துலையும் தண்ணிலாம் கிடையாதுங்க அதிகமாக. குளம் இருக்கும், குளத்துல தண்ணி இருக்காது. இந்த குளத்தை பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்குது. பார்த்தீங்களா? குளம் ஃபுல்லாக தண்ணி, சுத்தீரம் மரங்க. அழகாக இல்லை? இது போல் நம்ம ஊர்லேயும் குளத்தெல்லாம் தூர்வாரி தண்ணி தேங்கி நிற்கிற மாதிரி வழி பண்ணணுங்க. இது போல் நம்ம ஊரில் உள்ள குளத்தையும் எல்லாத்தையும் தூர்வாரி இந்த மாதிரி தண்ணி தேங்கி வைக்கிற மாதிரி பண்ணால் ஊர் கொஞ்சம் கூலிங்காக இருக்குங்க. ஏரியா கொஞ்சம் கூலிங்காக இருக்கும், நல்லா காற்றடிக்கும், சில்லுன்னு இருக்கும், தண்ணி தட்டுப்பாடு இருக்காது, நிலத்தடி நீர் மட்டம்லாம் நல்லாயிருக்கும். ஸோ இது போல் நம்ம ஏரியாவும் பண்ணலாமே. குளத்துல நிறைய மீன் இருக்குது போலங்க, நிறையா தெரியுதா உங்களுக்கு? மீன் குஞ்சு, பெரிய மீன்லாம் வெயில் அடிக்கிற நேரத்தில் உள்ளே தான் போயிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய குஞ்சு மீன் இருக்குது ஓரத்துலலாம் பாருங்களேன். சரி வாங்க, ஓகே வாங்க, அப்படியே போவோம்.